லட்சுமி, நான் இப்ப தோட்டத்துக்கு போறேன். நீ சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு வந்துரு. என்ன தோட்டத்துக்கு? முருங்கை இந்த வருஷம் காய்ப்பு முடிஞ்சு போச்சு பத்தியா? இனிமே கொஞ்சம் தூரு பக்கம் எல்லாத்தையும் புல்லெல்லாம் வெட்டி விட்டு கொஞ்சம் களை எடுத்து விட்டாதான் அடுத்த கா காய்ப்புக்கு கரெக்டாக இருக்கும் பத்துக்க. கொஞ்சம் வேலை கிடக்கு, அதனால நான் போறேன். நீ பின்னாடியே வா.
என் தோட்டத்தை எனக்கு பார்த்துக்கிட்ட தெரியும். நீர் கிளம்புங்க உமர் வீட்டுக்கு.
என்ன லட்சுமி திடீர்னு இப்படி சொல்லிட்ட?
வேற எப்படி சொல்லணும் உமர்கிட்ட? இது என் வீடு, வீட்டை விட்டு வெளியே போறோம்னா.
லட்சுமி.
ஆமா, நான் லட்சுமி தான். சொல்லுங்க. இனிமே எல்லாத்துக்கும் உமர்கிட்ட ஏமாந்து போற லட்சுமி கிடையாது நான். இனிமே ஒழுங்கா மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போங்க. ம், அப்படி போடுமா.
லட்சுமி, என்ன நீ திடீர்னு இப்படி சொல்ற? எந்த தைரியத்துல நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க எனக்கு புரியல. நமக்கு ரெண்டு பொட்டை பிள்ளைகள் இருக்கு, அதை கரையேத்தணும் மனசுல நினைச்சுக்க. நீ உன் பாட்டுக்கு நீயே வளர்த்துக்கிடலான்னு நினைக்கிய ரெண்டு பிள்ளைகளையும் எப்படி அதுவெல்லாம் கரை சேர்ப்ப?
அதெல்லாம் எப்படி கரை சேர்க்கணும்னு எனக்கு தெரியும். நான் பாத்துக்கிட்டே, நீங்க கிளம்புங்க. உங்க அக்கா கிட்டே போங்க. அவகிட்ட தானே அவளை சுத்தி எழுதி கொடுத்திய, அப்படியே போங்க அங்க. இப்ப என்னத்துக்கு இங்க வந்து இருக்கிய? நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு கேட்டு நான் மண்டையாட்டிக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? நீங்க அங்க எங்க அக்கா வீட்டுல இருந்து என்னைய கூப்பிட்டு வந்ததும் நான் பொண்ணு போல உங்க கூட திரும்பி வந்துட்டேன்னு நீங்க என்னைய ரொம்ப இளக்காரமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? சரி, அங்க எந்த பிரச்சனையும் வேண்டாம நினைச்சுக்கிட்டு தான் நான் அங்க வந்தேன். இது என் வீடு, நான் இருப்பேன். நீர் வெளியே போறோம். குடிச்சிட்டு குடிச்சிட்டு ரோட்லயும் காட்டுக்குள்ளேயும் மேட்டுலயும் அங்கன அங்கன உளுந்து கிடக்க மனுஷனை தூக்கி போட்டு வீட்டுல கிடந்து பாடு பார்க்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
லட்சுமி, வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசு.
நான் எதுக்கு வார்த்தை அளந்து பேசணும்? நான் எதுவும் தப்பா பேசலையே. அப்படி போடுமா அருவாளை. உன்கிட்ட இருந்து நான் இதை தான் எதிர்பார்த்தேன்.
இப்ப அப்ப நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போனோங்கியா?
ஆமா, அதை தான் சொல்றேன் இவ்வளவு நேரமா. உங்களுக்கு புரியலையா? வெளியே போங்க.
லட்சுமி, நீ ரொம்ப தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க. இதோட விளைவெல்லாம் நீ சந்திக்க வேண்டி இருக்கும், பாத்துக்க.
நான் எதுவா இருந்தாலும் பாத்துக்கிட்டேன். உங்க அக்கா இருக்க திமிருல தானே நீர் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீரு. உங்க அக்கா கிட்ட போயிட்டு நீர் உங்க அக்காக்கு எழுதி கொடுத்த சொத்து வித்தெல்லாம் ஒவ்வொரு பேர்ல மாத்தி வாங்கிட்டு வரோம். அப்புறம் நீர் வந்து என்கிட்ட பேசும். அப்ப நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டேன். இப்ப இடத்த காலி பண்ணும்.
லட்சுமி, நீ ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லாமா சொல்லிட்டேன்.
இடத்த காலி பண்ணுங்க, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. சோனிமா, இந்த சூட்கேஸை கொண்டு போய் உள்ள வை. அம்மா தலையை முழுகிட்டு வரேன்.
திமிரு பிடிச்சவா, என்ன பேச்சு பேசுறான்னு பாரு.
ஆ சரிம்மா, வாசல்ல வச்சிய கம்பு வை, அதை எடுக்கல. அதை கூட அந்த மனுஷன் தூக்கி கொண்டு உள்ள வைக்கலையா? சரி, நானே அம்மையை எடுத்துட்டு வரேன். நீங்க சூட்கேஸை கொண்டு போய் உள்ள வை பத்திரம். ஆ சரிம்மா.
ச்சே, நாய் மாதிரி இவ்வளோ நாள் நான் இவளுக்கு வேலை செஞ்சுட்டு இன்னைக்கு என்னைய என்னமோ கருவேப்பிலை கொத்தமல்லியை தூக்கி எறியானாங்க, எரிஞ்சிட்டாள.
இவ இல்லைன்னா என்ன, என் அக்கா இருக்கா, என்னைய ராஜா கணங்கா பார்த்துக்கிடுவா. இவளுக்கு இந்த ஓட்டு வீடு என்னமோ அரண்மனை, இவ அதுல மகாராணின்னு நினப்பு. நம்மளை வெளியே போங்க. எங்க அக்கா வீடு அரண்மனை மாதிரி இதை விட பெருசா கட்டி வச்சிருக்கா. அந்த வீட்டுக்கு நான் போனேன்னா என்னைய அவ தாங்கு தாங்குன்னு தாங்குவா. இவகிட்ட கடந்து வேலைக்காரன் கணங்கா கடந்து வேலை செஞ்சுட்டு அடக்கிறதுக்கு அக்கா வீட்டுக்கே போலாம்.
ஏம்மா ஏம்மா என்ன மன்னிச்சுக்கோங்க. எப்படி வேற நான் உங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு எனக்கு வேற வழி தெரியல. ஏம்மா என்ன அழுதுகிட்டா இருக்க? ஆ இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்தா அந்த வெங்காயத்தை எடுத்து உட, அம்மா அடுப்புல சோத்தை போட்டுட்டு பருப்பை போட்டு கறி வச்சு தாரேன். ஏம்மா கறி வைக்கிறதுலாம் இருக்கட்டும், ஏம்மா அழுதுகிட்டு இருக்க எதுக்கு? நல்லா அப்பா கிட்ட வீரவசனம்லாம் பேசுன, அப்புறம் எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? அவரை வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்ல எனக்கும் கஷ்டமா தான் இருந்தது. ஆனா எனக்கு வேற வழி தெரியல சோனி. அவரை ஒவ்வொரு முறையும் நம்ம மன்னிச்சு ஏத்துக்கிடும் போது அவருக்கு நம்மளோட அருமை தெரிய மாட்டேங்குது. அதனாலதான் அவங்க அக்கா வீட்டுக்கு போங்கன்னு சொல்லியிருக்கேன். அங்க போனாதான் அவங்க அக்காவோட லட்சணம் அவருக்கு தெரியும். அதனாலதான் அங்க போன்னு இருக்கேன். அந்த பொம்பளை இவரை என்னன்னு நடத்துது, அதோட என்ன என்ன, அதோட புத்தி என்னன்னு எல்லாம் இவரு தெரிஞ்சுக்கிட்டாதான் இவரு ஒழுங்கா தெரிஞ்சு நம்ம கூட இருப்பாரு. இல்லாட்டின்னா இவரு எப்பயும் இப்படிதான் குடிச்சுக்கிட்டு ஏகத்தாளமா தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அதனாலதான் ஜோடி நான் இப்படி பேசிட்டேன். அதான் நினைச்சா எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அட கொம்மி, நான் கூட உன்னைய பெரிய தைரியசாலின்னு நினைச்சிட்டேனே. நீ என்னன்னா பச்சை பிள்ளை கணக்கா இப்படி கிடந்து அழுறியவே? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாம் சரியாயிரும். ஒரு நாள் உங்க அப்பன் அவங்க அக்கா குணம் தெரிஞ்சு நம்ம கிட்ட நல்லபடியா திரும்பி வருவாரு பாரு, அப்ப எல்லாம் சரியாயிரும். அதனால அது வரைக்கும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட வேண்டியதுதான். சரி வா, சோறு கறி ஆக்குவோம். சந்தியா வேற காலேஜ்ல இருந்து பசியோட வருவா. ம் சரிம்மா.
அண்ணாச்சி எப்படி இருக்கியா? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன்ப்பா. நீ எப்படி இருக்க? உன்னைய பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சே. உனக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னாவ. பொருள் எடுக்க இப்படி வரதே இல்லைல்ல. அப்பதான் கணேசன் கேட்டேன். அவன் தான் சொன்னான் உனக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு. பையன் எப்படி இருக்கான்? நல்லா இருக்கானா? ஆ நல்லா இருக்கான் அண்ணாச்சி. ஆமா இப்ப பொருள் எடுக்க பூரா கணேசன் வர்றதுனால ஹோட்டலுக்கு நம்ம வாரது இல்ல இங்க, அதான் பார்க்க முடியல. சரி இப்ப பொருள் எடுக்கவா வந்த? கணேசன் வாங்கிட்டு போயிட்டாலும் இந்த மாசத்துக்கு பொருள் எல்லாம்? இல்ல அண்ணாச்சி, நான் பொருள் வாங்க வரல. இந்தா இவன் நம்ம பையன் தான். இந்த பையனுக்கு நம்ம கடையில ஒரு வேலை வேணும். அதான் நீங்க பார்ட் டைம் ஜாபுக்குலாம் இப்ப வேலை எடுக்கேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதான் நம்ம பையனை கூட்டிட்டு வந்தேன். நல்ல பையன், பொறுப்பான பையன் பாத்துக்கிடுங்க. நம்ம ஊருக்காரன் தான்.
இந்த ஆளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஆனா எங்க பார்த்தோன்னு தான் ஞாபகம் இல்ல. ஆனா எங்கேயோ பார்த்திருக்கோம், சரியா ஞாபகம் வர மாட்டேங்க.
அப்படியா? நீ சொன்னா நல்ல பையனா தான் இருப்பான். சரி அப்போ என்ன பண்றான் பையன்? காலேஜ் போறான். காலேஜ் மூணு மணிக்கு போல முடியும். திருச்செந்தூர்ல தான் படிக்கான். வரதுக்கு எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். மூணு ஒரு நாலு மணில இருந்து வேலைக்கு எடுத்துக்கிடுங்க. ஒன்பது பத்து மணி வரைனாலும் கடை இருக்க வரைக்கும் இருப்பான். ஒன்றும் பிரச்சனை இல்லை. சம்பளம் மட்டும் கொஞ்சம் பார்த்து கொடுங்க அண்ணாச்சி. அவன் நல்ல பையன் பார்த்துக்கிடுங்க. வீட்டுல மூத்த பையன், நல்லா பொறுப்பான பையன், படிச்சுக்கிட்டே வேலை பார்த்து பீஸ் கட்டி படிக்கணும்னு நினைக்கிறான். ஒரு தங்கச்சம் இருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்து சம்பளம் மட்டும் பேசி கொடுங்க அண்ணாச்சி. இப்போதைக்கு சம்பளம் எட்டாயிரம் தான் பயல்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பொம்பளை பிள்ளைகளுக்கு ஐயாயிரம் தான் கொடுக்கேன். எட்டாயிரம் ரூபா ஓகேன்னா சொல்லு. ஒன்னாம் தேதியில இருந்து பையனை வேலைக்கு வர சொல்லிடலாம். கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க அண்ணாச்சி. ரவுண்டா பத்தா முடிச்சு விடுங்க.
நல்ல பையன், பொறுப்பா வேலை செய்வான். நீங்க எள்ளுன்னா என்னையா வந்து நிற்பான். ஆனா நீங்க அவன்ட்டு அவனை நினைச்சு நீங்க கல்ல வெட்டியவே ஒப்படைக்கலாம். அவ்வளவு பொறுப்பான பையன். அவ்வளோலாம் கொடுக்க முடியாதுப்பா, கட்டுப்படி ஆகாது. இதுக்கு முன்னாடி இருந்து வேலை செய்யற பயிர்களுக்கே நான் எட்டு தான் கொடுக்கேன். வேற புதுசா பயிர் வந்த பயிருக்கு மட்டும் நான் பத்து உடனே கொடுத்தேன்னா அது வேற பிரச்சனை ஆகும்ப்பா. வேணா போட்டோம், ஒரு ஒரு வருஷம் போட்டோம், அதுக்கப்புறம் பார்த்து சம்பளத்தை ஏற்றி கொடுத்துக்கிடலாம். சரி என்னாச்சு, எட்டாயிரம் ஓகே தானே? அந்த பையன் வேணா ஒரு வாரத்துக்கு கேட்டு பார்க்கேன். இல்லை சதீஷு, எட்டாயிரம் சம்பளமா? நாலு மணில இருந்து ராத்திரி ஒன்பது ஒன்பதரைக்கு கடை மூடுவாவா என்னாச்சு? நம்ம ஊருக்கு வரணுன்றதுனால வேணா ஒரு ஒன்பதரைக்கு முடிச்சு வேணா நீ கடையை விட்டு கிளம்பலாம். எப்படி, ஓகேவா? எட்டாயிரம் சம்பளம்.
ஆ ஓகேண்ணே.
இப்போ உன் பேர் என்னப்பா?
சதீஷ்ண்ணே என் பேரு.
ஆ சரிப்பா, அப்போ ஒன்னாம் தேதியில இருந்து வேலைக்கு வந்துரு.
ஆ சரிண்ணே, ரொம்ப thanks.
ஆ பரவாயில்லப்பா, இருக்கட்டும். ஒன்னாம் தேதியில இருந்து வேலைக்கு வந்துரு. வேலை என்ன வேலை ஏதுன்னு இங்க சந்தோஷ்னு ஒரு பையன் இருப்பான் சிஸ்டத்துல, கலாபத்துக்கு முன்னாடி இருப்பான். அவனை எல்லா இது வேலையும் உனக்கு சொல்லி தருவான். என்ன?
ஆ சரிண்ணே.
சரி என்னாச்சு, அப்ப நான் வரட்டுமா? ஆ சரிப்பா, போயிட்டு வா. ஆ சரி. இல்லை சதீஷு, வா போவோம். வேலை கிடைச்சிச்சு, சந்தோஷம் தானே?
ஆ ரொம்ப சந்தோஷண்ணே.
சரி வா போவோம். இந்த ஓனர் நல்ல ஓனர் பத்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா.
ஆனா அண்ணே, இவர் எங்கேயோ நான் பார்த்த மாதிரியே தோணுது. ஆனா எங்க பார்த்தேன்னு தானே தெரிய மாட்டேங்குது.
சரி வா, அப்புறம் பொறுமையா யோசிச்சு பார்த்து சொல்லு. இப்போ எனக்கு கடைக்கு நேரம் ஆகுது. வா வா போவோம். ஒன்னாம் தேதியில இருந்து கடைக்கு வந்துரு என்ன?
ஆ சரிண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ஆ பரவாயில்லடா, இதுல என்ன இருக்கு, வா போவோம்.
ரமணி, நேத்து என் மோவனே கேட்க ஆரம்பிச்சிட்டான் பத்துக்க. என்னம்மா நீ வீட்டை மாத்தி வச்சுட்டு இப்படி ஓயாம சித்தி வீட்டுல வந்து தங்குறேன்னு சொல்லி என்னைய திட்ட ஆரம்பிச்சிட்டான். ஐயா அப்படியா, இதுல என்ன இருக்கு? அங்கேயும் உனக்கு நேரம் போக மாட்டேங்குங்க, தூக்கம் வராண்டங்குங்க. சரி அதான் வந்துட்டு போட்டுன்னு உனக்கு கையோட இங்கே கூட்டு வந்தேன். அதுக்கு சத்தம் பொடியானோ? ஆமா, அவனை இன்னைக்கு ராத்திரிக்கு ஒரு நாள் இங்கே தங்க வாயா அங்கே தங்க வாயான்னு மாறி மாறி கூப்பிடியது அவனுக்கு பிடிக்க மாட்டேங்கு போல இருக்கு. அட இதுல என்ன இருக்கு, நம்ம வீடு தானே.
எக்கா எக்கா.
யாரது தண்டபாணி சத்தம் மாதிரில இருக்கு. என்ன அவன் இங்க வந்திருக்கான்? பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் கூட வராண்டேன்னுட்டுவலோ என்னன்னு தெரியலையே.
எக்கா நான் மோசம் போயிட்டேன்க்கா.
என்னலே தம்பி சொல்ற? மோசம் பீட்டியா? என்ன மோசம் உன? என்னாச்சுலே தண்டபாணி, உன் பொண்டாட்டி வீட்டுக்கு ஏதோ வராண்டேன்ட்டாளா?
அப்படி சொல்லியிருந்தாதான் பரவாயில்லையேக்கா, வீட்டை விட்டு வெளியே போட்டுலாம் சொல்லிட்டாக்கா என்னைய பார்த்து.
என்னது, வீட்டை விட்டு வெளியே போனாளா உன்னைய? உன்னைய வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு ரெண்டு பிள்ளைகளையும் என்ன நீ வளர்ப்பலாமா? அவ்வளவு தைரியம் ஆகி போச்சு என்ன அவளுக்கு?
ஆமாக்கா, அவ அது மட்டும் சொல்லல, இன்னும் அவ என்னென்ன சொன்னா தெரியுமா? அதெல்லாம் நீ கேட்டனா நீ மனசே உடஞ்சு போயிருவக்கா.
அப்படி என்னலே சொன்ன உன் பொண்டாட்டி?
உன் அக்காட்ட தானே சொத்து இதெல்லாம் எழுதி கொண்டு போய் கொடுத்த, அவ வீட்டுக்கே நீ போ, அவகிட்ட நீ எப்ப சொத்தை திருப்பி எழுதி வாங்கிட்டு வரியா, நீ அப்ப என் வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டாக்கா. இப்ப கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளாத குறைய வெளியே தள்ளிட்டா.
அடேயப்பா பரவாயில்ல, லட்சுமி கொஞ்சம் விவரமா தான் இருக்கா. அவளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா இப்படி பேசியிருப்பா? உன் சொத்தெல்லாம் நான் எழுதி வாங்கிட்டேன்ட்டு என்கிட்ட இருந்து திருப்பி வாங்கிட்டு வர சொல்றாளோ? அந்த சொத்தை நான் மட்டும் வாங்கலன்னு வையி, நீ அவளத்தையும் குடிச்சு அழிஞ்சு நாசமா போயிருக்கான். அதனாலதான் நான் வாங்கினேன். நம்ம கிட்டையாவது நம்ம சொத்து பத்திரமா இருக்கட்டுமேனு. இப்ப அவ அந்த சொத்து கடிபடியாலோ?
ஆமாக்கா, நான் கூட லட்சுமி என்னமோன்னு நினைச்சிட்டேன். அவ இவ்வளவு நாளும் என்ன நியாயம்னு நான் உன்கிட்ட வந்து சொத்தை வாங்கி எழுதணும்னு தான் அவ என்னைய கூட சேர்த்துருந்துருக்கா.
இவ்வளோ நாள் இந்த விஷயம் தெரியாம தாக்கா நான் ஏமாந்து போய் இருந்திருக்கேன். போவோம் அக்கா கூட போய் இருந்துக்க, இனிமே வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்காதுன்னு சொல்லி அனுப்பிட்டாக்கா. கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறையா. பிள்ளைகளெல்லாம் எனக்கு கரையத்த தெரியும், நீ ஒன்றும் தேவையில்லைன்னுட்டாக்கோ.
எவ்வளவு திமிரு இருக்கணும் அந்த சில்லாட்டைக்கு. இதுக்குதால அவளை அப்பயே நீ டைவர்ஸ் பண்ணி ஒழிச்சிட்டு உனக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருப்பேன் அப்பவே. அப்ப நீ கேட்டியா? கொஞ்சம் குடிக்காம வாங்காம இரு, நம்ம கைக்குள்ள காலுக்குள்ள கிடக்க மாதிரி ஒரு கஷ்டப்பட்ட பிள்ளையனாலும் பிடிச்சி வச்சு கட்டி வைக்கேன், அதுவே உன்னைய நல்லா பாத்துக்கிடும், நம்ம கை வச்சு கேட்டுக்கிட்டு நம்ம கைக்குள்ளேயே கிடக்கும்னு சொன்னேன், கேட்டியால நீ? இப்ப பாரு எவ்வளவு உசாரா சொத்து கடி பொடியான்னு. அட கூமுட்ட பயல, இப்படி ஏமாந்து போயிருக்கான தண்டபாணி. இவ பேச்சை கேட்டு இன்னும் இப்படியே இருந்தானா இவன் வாழ்க்கையை தொலைச்சிட்டுல போவான். இப்பயும் ஒன்றும் கெட்டு போவல, ரெண்டு பிள்ளையும் நான் பெத்தது தானே என்கிட்ட குடுன்னு சொல்லி கேளு, அப்பதான் கொஞ்சம் அவளுக்கு உன் மேல பயம் இருக்கும்.
ஏக்கோ அதுவும் நான் ஐயா அக்கா வீட்டில் வச்சு பேசி பார்த்துட்டேன், பிள்ளைகளை மட்டும் யாரு என் கூட அனுப்புன்னு. அதுக்கு ரெண்டாவது காரியம் என்ன தருமா சொல்லியா, என்னைய சின்ன பிள்ளையிலே நாங்கள் பிறந்ததும் விட்டுட்டு போனியே, மறுபடியும் எங்களை தெருவில் விட்டுட்டு போக மாட்டான்னு என்ன நிச்சயம்னு கேக்கு. நாக்க பிடிங்கிய மாதிரி கேக்கு. எனக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரில. அந்தாலும் அப்படியே சிலையாட்டம் நின்று போனேன். அதனால அதுவும் சரிப்பட்டு வராதுக்கா.
எல்லாம் தா சொல்லி கொடுக்கறது, வளர்ப்பு சரியில்லை, அதான் பிள்ளையில அப்படி இருக்கு. கரெக்டாக தானே கேட்டிருக்க அந்த பிள்ளை. இன்னும் இவ பேச்சை கேட்டுக்கிட்டு இவன் இப்படியே இருந்தான்னா இவன் உருப்பட மாட்டான். இவனுக்கு மறைமுகமாக சொல்லி பார்த்தாலும் புரிய மாட்டேங்கு. இவனை என்னன்னு சொல்லி திருத்தன்னு தெரியலையே. இதெல்லாம் சொல்லி திருந்துற கேஸ் இல்லை, பட்டு திருந்துற கேஸு. என்னன்னையும் போயிட்டு போகுது. சரி இப்போ என்னதான் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்க?
என்னக்கா நான் முடிவு பண்ண போறேன்? அவ இனிமே வீட்டு பக்கமும் வராத, தோட்டத்து பக்கமும் வராதன்னுட்டா. இனிமே நான் எங்கே போறது? உன் கூட தான் இருக்கணும். மாமாட்ட சொல்லி ஒரு வேலை வாங்கி கொடுக்க சொல்லு. நானே உங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு வேலையை பார்த்துட்டு இங்கே காவேரி அஞ்சு நாளும் குடிச்சிட்டு உன் கூடயே நான் இப்படி இருந்துருக்கேன்.
என்ன இவன் நம்ம வீட்டிலேயே நம்ம கூட இருக்கேங்க, நம்ம வீட்டில் இருந்தால் வழங்காத, இவனே குடிகார பையன், இவனை நம்பி நம்ம வீட்டில் காசு பொருள் பணம்னு ஏதாவது வச்சாலும் தூக்கிட்டு போயிட்டானா என்ன பண்ணுறது? இவனை நம்ப முடியாதே. ஏதாவது ஒன்று சொல்லி இவனை அனுப்பி விட்டுற வேண்டியதுதான், இங்கெல்லாம் வச்சுக்கிடப்படாது. தண்டபாணி, வேலைக்கு இப்போ மாமன் எந்த ஆளும் எடுக்கல பத்துக்க, வேணா வெளியில ஏதாவது வேலைக்கு ஏற்பாடு பண்ண சொல்றேன். நீ வெளி வேலைக்கு எங்கேயாவது தங்கி இருந்து பண்ற மாதிரி வேணா பாப்போமா?
ஏன்க்கா மாமா கடையில் வேலை இல்லையா? நிறைய பேர் வேலைக்கு எடுக்க மாதிரி போட்டிருந்து போடு அன்னைக்கு.
அது வயசு பயிலுல அந்த பொருள் டெலிவரி பண்ற மாதிரி இந்த நிறைய பொருள் வாங்கி ஆர்டர் போடுவாங்கல்ல, அந்த பொருளெல்லாம் கொண்டு போய் கொடுக்க மாதிரி தான் பயலுல எடுத்துக்கிட்டு இருக்காவ. அதனால உனக்கு அந்த வேலை சரிப்பட்டு வராதுன்னு நினைக்கேன்.
ஏன்க்கா நானும் பொருளெல்லாம் சரக்கெல்லாம் கொண்டு போய் வீடு வீடாக கொடுப்பேன். ஒன்றும் மளிகை பொருள் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லையா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் மாமாட்ட சொல்லி வேற வேலைக்கு ஏற்பாடு பண்றேன், வேற தங்கியிருந்து பண்ற மாதிரி அந்த வேலையை பார்ப்போம்.
சரிக்கா, உனக்கு என்ன மனசுக்கு தோணுதோ அதை பார்த்து பண்ணுக்கா. நான் இப்போ போய் கொஞ்சம் படுக்கேன். அவ என்னைய வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னது மனசு ரணமா இருக்கு. ஒரு நூறுரூவா இருந்தா தாரியாக்கா, நான் ஒரு சரக்கு அடிச்சுட்டு வந்துடுறேன். அப்போதான் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், படுத்ததும் தூக்கம் வரும்.
குடிகார பைய புத்தி எங்க போவோம், குடிக்க தானே போவோம். இவனை இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. இங்க வாரு தம்பி, இப்படியெல்லாம் நீ சரக்கு அடிச்சுட்டு வீட்டில் இங்கே வந்து கடந்ததை பார்த்தாருன்னு மாமா கோவப்படுவாரு. அதனால நீ இப்போ சரக்கெல்லாம் ஒன்றும் அடிக்காண்டாம் போ, கொஞ்ச நேரம் போய் தூங்கு, சோறு கறி ஆக்கினதை எழுப்புறேன் சாப்பிடு போ, போய் வேணா பாடு அங்கே சோஃபாவில்.
ஆ சரிக்கா.
இவனை சீக்கிரம் வேற வேலைக்கு அனுப்பி வேற இடத்துக்கு தங்கத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்லணும். என்ன ரவணி, சந்தோஷ் அன்னைக்கு நேற்று கூட வேலைக்கு ஆள் எடுக்காவ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தானே, இப்போ என்னன்னா நீ வேலைக்கு ஆள் எடுக்கலங்க? ஏக்க நீ வேற சும்மா இருக்கோ, இவரெல்லாம் கொண்டு போய் க கடையில் விட முடியுமா? நம்ம கடை தானே ஃபஸ்ட் நாள் பத்து ரூபா எடுப்பான், அடுத்த நாள் ஐம்பது ரூபா எடுப்பான், அப்புறம் நூறுரூவா எடுத்து ஒரு நாள் குடிப்போம்பா. அப்படி ஒவ்வொரு நாளாக எடுத்துக்கிட்டு இருந்தா வழங்குமா? அப்புறம் கடையில் அவன் போய் நின்றுக்கிட்டு இருந்தான்னா கடைக்கு யாராவது வருவாவளா? அப்புறம் நாலு பேர் முன்னாடி நம்ம கடை பேர் தான் கெட்டு போவோம். இவன்லாம் இங்கே வேலைக்கு சேர்த்தா சரிப்பட்டு வராதுக்கு. அவனை எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி வேற ஏதாவது வேலைக்கு அனுப்பி வேற எங்கேயாவது தங்கி இருந்து செய்ய மாதிரி வேலைக்கு அனுப்பி விட்டுறணும். ஏன்னா கூட வச்சுக்கிட்டு இருந்தா வேலைக்கே ஆகாது. என்ன ரமணி, உன் தம்பியவே நீ இப்படி சொல்றா? என்னதான் தம்பியா இருந்தாலும் அண்ணனா இருந்தாலும் வாய் வயிறும் வேற வேற தான். வா, நமக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு, போய் சமையல் வேலையை பார்ப்போம் முத.
லெச்சு, நீங்க திரும்பி வந்துட்டியேன்னு தெரிஞ்சதான் எங்களுக்கு என்ன சந்தோஷம் தெரியுமா? எங்களுக்கு கையும் ஓடல காலும் ஓடல, அதனால தான் நேரங்க ஓடி வந்துட்டோம்.
என்ன வாழ்க்கை, என்ன தலையெழுத்தப்போ, ஏதோ விதியேன்னு வாழ வேண்டியிருக்கு. வருத்தப்படாதீங்கக்கா, நம்ம தலையெழுத்து அப்படி இருந்தா என்ன பண்ணியது? இப்ப தண்டபாணி என்ன எங்கக்கா தோட்டத்துக்கு போயிட்டாவளோ வந்ததும்? ஆமா, எங்க வீட்டுக்காரனும் காலையிலே பறந்துட்டாரே. தண்டபாணி என்ன சும்மாவே வீட்டுல இருக்க மாட்டாரு. வந்ததும் வாசல்ல விரிச்சிட்டு அப்படியே ஓடி இருப்பாரா இருக்கும், வீட்டுக்குள்ள கூட வந்திருக்க மாட்டாரு. இல்ல சரசு, அவரை வீடு தோட்டம்னு எதுலையும் தலை வச்சு படுக்காதீங்கன்னுட்டேன். இனிமே அவருங்க வரமாட்டாரு. உங்க அக்கா வீட்டுக்கே போங்க, உங்க அக்கா வீட்டுல இருங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டேன். அட என்ன சொல்றீங்கக்கா, தண்டபாணி என்ன விரட்டி விட்டுட்டீங்களா? ஆமா, அந்த ஆள் அவங்க அக்கா இருக்க திமிரில தான் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டியாரு. அதான் உங்க அக்கா கிட்டே போறேன்னு இருக்கேன். அவர் அக்கா கோணம் அவருக்கு தெரியட்டுன்னு சொல்லி அவர் சொத்து இப்ப எல்லாத்தையும் என் அக்காக்கு எழுதி கொடுத்தாருல, அதெல்லாம் திருப்பி எழுதிட்டு வந்து என்கிட்ட பேசுங்க, இல்லாட்டினா போங்கன்ட்டேன். அந்த அவரை போயிட்டாரு. இருந்தாலும் லட்சு, உங்களுக்கு ஓவர் தைரியம் தான். இல்ல உமா, என்னைக்காவது ஒரு நாள் அவருக்கு அவர் அக்கா கோணம் அவருக்கு தெரிய வரும்ல, தெரியட்டும்னு தான் அனுப்பி விட்டுருக்கேன். அப்பதான் அவருக்கு நம்ம அருமை புரியும். இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் எங்கக்கோ நம்ம மனசு புரிய போகுது? நம்ம அருமையும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. குடி ஒன்று ஒண்டா போதான்னு இருப்பாவ. அங்க போய் குடிச்சிட்டு நம்ம கிட்ட அதிகாரம் பண்ற மாதிரிலாம் பண்ண முடியாதுல்ல. பண்ணனா அவளும் வெளியே விரட்டி விட்டுருவாள்ல. அப்ப தெரியும் நம்ம அருமை என்னன்னு.
அது என்னமோ சரிதான் லட்சு, எனக்கு என்னமோ நீங்க பண்ணது சரிதான்னு தோணுது. சீக்கிரம் தண்டபாணி என்ன அவிய அக்காவை குணம் தெரிஞ்சு உங்ககிட்டே திரும்பி வந்துருவாரு பாருங்க.
பாப்போம் பெரிய பொண்ணு, எல்லாத்துக்கும் காலம்தான் பதில் சொல்லணும்.